Hi friends, உங்களில் காதல் மூளைன்னு யாருக்காவது இருக்கா? அது காதல் மூளையா, புதுசாக இல்லை இருக்கே, என்ன சொல்ல போகிற இப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைனாவில் பதினெட்டு வயசு நிரம்பிய ஒரு பெண்மணிக்கு வந்து காதல் மூளை பாதிக்கப்பட்டிருக்கிறதா அங்கே இருக்கிற மருத்துவர் சொல்லியிருக்காங்க. என்னடா புதுசாக இருக்குது, love பண்ணால் எல்லாத்துக்கும் வர வேண்டிய வர வேண்டிய வயசில் தானே love வந்திருக்கு, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கே கேட்கலாம் நீங்கள். இப் சைனாவில் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நார்மல் ஆக்டிவிட்டியை விட அதிகப்படியான ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னடா ஆக்டிவிட்டி பண்ணிடுச்சு அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட லவ்வருக்கு வந்து நூறு டைம் ஒரு நாளைக்கு நூறு தடவைக்கு மேலே வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்குமாமா, மெசேஜ் அனுப்பிட்டே இருக்குமாமா. மெசேஜ் அனுப்பி திரும்பி அட்டன் பண்ணுற வரைக்கும் விடவே விடாதான். அது மட்டும் இல்லை, வீடியோ கால் பண்ணி அங்கே இருக்க அந்த பையன்கிட்ட வந்து வீடியோ காலில் வந்து ஆன் பண்ணு, வீசாட்டுன்னு சொல்லிட்டு சைனா நமக்கு எப்படி வாட்ஸ்அப் இருக்கோ அங்கே வந்து வீசாட்டுன்னு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அங்கே வந்து இந்த வீசாட்டை அதிகபட்சம் பிரபலமாக இருக்கனால வீடியோ கால் வந்து அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து மெசேஜ் அனுப்பிட்டே இருந்திருக்கு. இவனுக்கு பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு, என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கான், அந்த பொண்ணு அந்த பெண்ணோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜியாயூ. ஜியாயூங்கிறது அந்த பெண்ணோட பேர். அந்த பெண் மேலே வந்து புகார் வந்து அவன் தன்னோட காதலன் வந்து கொடுத்துருக்குறான். சரி, love பண்ணுறது தப்பு இல்லையே, இதுலேருந்து இது க கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு என்னடா பிரச்சனைன்னு பார்த்தா, அந்த பொண்ணு வந்து இதே வேலையாக தான் இருந்துருந்துருக்கு. காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட் தூங்குற வரைக்கும் நூறு கால்ஸு, நூறு எஸ்எம்எஸ்ஸு, அப்புறம் வந்து வீசாட்டில் வீடியோ காலு, அப்புறம் நார்மல் கால் எல்லாத்தையும் வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருந்திருக்குது. அந்த பையனை வந்து சரியாக படிக்க விடவே இல்லை. ஸோ அந்த படிக்கிறதுக்கு தான் வந்து போயிருந்துருக்குறாங்க. ஆனால் வந்து இந்த படிக்க விடாமல் தொடர்ந்து இந்த தொல்லை இருந்ததுனால அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான்னா, போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அந்த பெண்ணை போய் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ரிசர்ச் சென்டர், ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் பண்ணியிருக்காங்க. அட்மிட் பண்ணுற ஹாஸ்பிட்டலோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரிசல்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இதனால் இது வந்து எதனால் இந்த இந்த வியாதி வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மனசோர்வு, அப்புறம் வந்து கவலை, அப்புறம் இருமுனை கோளாறுன்னு சொல்கிறாங்க. இருமுனை கோளாறுனா ரெண்டும் கட்டானா இருக்கிறது, இதுவா அதுவா அப்படிங்கிற வந்து ஒரு டவுட் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒருத்தர் மேலே ஈர்ப்பு வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து வந்து அவங்க கூட இருக்கணும்னு நினைப்பாங்க. இருக்கணும் மீன்ஸ் அவங்க கூட உட்காந்து பேசணும், அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த பெண்ணுக்கு வந்து வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதை தான் சீனாவில் வந்து காதல் மூளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த டாக்டரோட பேர் வந்து டூனா அப்படிங்கிறது இந்த டாக்டரோட பேர்.
சரி, ஓகே, இதை பற்றி அந்த நாட்டில், சைனா நாட்டில் வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப சாதாரண விஷயமாச்சே, எல்லாருக்கும் வர்ற மாதிரி தானே இவங்களுக்கும் வந்து love வந்திருக்கு, இந்த விஷயம் வந்து பெரிய விஷயமே கிடையாது, இது வந்து ஆபத்தே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந் இதே மாதிரி நானும் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பெண் வந்து கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவங்க வந்து எப்போ வைரலாக ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை இந்த வீடி இந்த மாதிரி தொல்லை பண்ணிகிட்டே இருந்ததை வந்து அவங்க லவ்வர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சோஷியல் மீடியாவில் போட்டிருந்துருக்கிறாங்க. அந்த வீடியோ வந்து வைரலாக இருந்திருக்கு. ஸோ அதனால் வந்து அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த காரணத்தினால தான் இந்த டாக்டர்கிட்ட போய் இந்த ஹாஸ்பிட்டல் ரிசர்ச் பண்ணி முடிச்சுட்டு இந்த வியாதிக்கு வந்து இந்த பேர் வச்சுருக்காங்க. என்னடா புதுசாக இருக்குது, காதல் மூளைன்னு சொல்கிற அளவுக்கு அப்படி ஒன்றும் பெரிய விஷயமே இல்லையே அப்படின்னு பார்த்தா, சைனாவில் வந்து இது வந்து வியாதின்னே பேர் வச்சுருக்காங்க. இது இன்னொரு பேர் இருக்குது, அது வந்து சைனாவில் சைனா பேராக இருக்கனால, வாயில் நுழையாத பேராக இருக்கனால என்னால் சொல்ல முடியல, சாரி ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நமக்கெல்லாம் வந்து ஃபோன் கால்ஸ்லாம் பண்ணோம் அப்படின்னா நார்மல் கால் பண்ணால் எடுக்க மாட்டோம். அப்புறம் வந்து வாட்ஸ்அப்பில் கால் பண்ணால் வாட்ஸ் பிளாக் பண்ணி விட்டுருவோம். அதுக்கு மேலே என்னென்ன நீ வச்சுருக்கியோ அதுலேருந்து எல்லாமே நான் கால் பண்ணுறேன், நீ எப்படி அட்டன் பண்ணாமல் இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம், அப்புறம் வந்து வேறு என்ன இருக்குது, ட்ரூ காலர்லேருந்து எல்லாத்துலேயுமே மெசேஜ் அனுப்பி ஃபோன் பண்ணி நம்மளை தொல்லை பண்ணுறதுக்குன்னு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கும் நம்ம பசங்க வந்து ஐடியா பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் சைனாவை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப பெரிய ஒரு இஷ்யூவாக வந்து எடுத்து அதை வந்து இப்போ ஆராய்ச்சி பண்ணி இது ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இது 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 மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். So thanks for watching. Bye.